எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
ஐந்தாம் வகுப்பு பருவம் ஒன்று வரலாற்றை நோக்கி. பழைய கற்காலம் மற்றும் புதிய கற்கால மனிதர்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ளும் விதமா இந்த கட்டகத்துல கற்றல் விளைவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த கற்றல் விளைவுகளை கற்பிப்பதற்கு இரண்டு செயல்பாடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. கட்டகத்தின் தொடக்கத்தில் காலச்சுவடி பகுதியில் நமது முன்னோர்களின் வரலாற்றை தெரிந்து கொள்ள உதவும் கல்வெட்டுகள் பற்றிய குறிப்பு இடம்பெற்றிருக்கு. முதல் செயல்பாடான பழைய கற்காலம் குழு செயல்பாடா வடிவமைக்கப்பட்டிருக்கு. மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிச்சு பழைய கற்கால மனிதர்களின் உணவு முறை, வாழ்ந்த இடம், அவர்கள் அணிந்த ஆடைகள் ஆகியவற்றை தற்காலத்திலிருந்து பழைய கற்காலம் வரை அறிந்து கொள்ளும் விதமா இப்ப என்ன செய்வீங்க, இப்ப என்ன செய்வீங்க என பாடலா கேள்விகள் கேட்டு மாணவர்களின் பதில்களை பெறணும். இறுதியா கேள்விகளின் வரிசைக்கேற்ப படங்களை ஒட்டி மாணவர்களை உற்று நோக்க சொல்லணும். பின் ஆசிரியர் பழைய கற்கால மனிதனின் வாழ்க்கை முறை எவ்வாறு இருந்தது அப்படின்னு தொகுத்து சொல்லணும். செயல்பாடு இரண்டுல நுழையும் முன் செயல்பாடா ஜிம் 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 ஜிம்பா என்ற பாடல் மாணவர்களை ஆயத்தப்படுத்தும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில மாணவர்களை ஐந்து குழுக்களா பிரிச்சு ஒவ்வொரு குழுவிற்கும் புதிய மற்றும் பழைய கற்கால மனிதர்களின் இருப்பிடம், உணவு, வேளாண்மை, கண்டுபிடிப்புகள் மற்றும் கருவிகள் சார்ந்த படங்களை கொடுக்கணும். பின்னர் மாணவர்களை அந்த படங்களை உற்றுநோக்க செய்து தங்கள் குழுக்களுக்குள்ள கலந்துரையாடி பழைய கற்கால மற்றும் புதிய கற்கால மனிதர்களின் வாழ்க்கை முறைய ஒப்பிட்டு கூற சொல்லணும். தேவையான இடங்கள்ல ஆசிரியர் குறிப்பு வழங்கி மாணவர்களுக்கு உதவணும். ஒவ்வொரு செயல்பாட்டின் முடிவிலையும் பயிற்சி நூல் மற்றும் பாடநூல் செயல்பாடுகளை செய்யும் விதமா பயணம் செய்வோம் பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த செயல்பாடுகள் மூலமா பழைய கற்காலம் மற்றும் புதிய கற்காலம் மக்கள் பற்றியும் அவர்களின் வாழ்க்கை முறை பற்றியும் மாணவர்கள் நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. மேலும் இந்த பாடத்துக்குரிய பாடல் மற்றும் பழைய கற்கால புதிய கற்கால மனிதர்களின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ளும் வகையில் ஸ்மார்ட் போர்டு மூலமா காண்பதற்கு காணொளிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.